என்னடி கிளம்பிட்டியா ஊருக்கு?
ஆமாடி, அப்புறம் போகிறது இல்லையா? அரவிந்த் ஃபோன் பண்ணி மரியாதை கிளம்பி வந்துரு, இல்லைன்னா வெளுத்திருவேன்ட்டான். சரி ஓகே, இருந்தது போதும் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. ஹாய் குட்டி பையன், அத்தை கிளம்பிட்டேன்டா, பாய்டா. வந்ததுக்கு ஒரு சம்பவம் பண்ண தான் பார்த்தேன்.
என்னடி சொல்ற?
என் மருமையின விழ போக போயிட்டே இல்லை, அதை சொல்லிட்டு இருக்கேன்.
ரோஸு, இன்னமும் அந்த ஞாபகத்திலே இருக்கியா நீ? இந்தா மருமையனை பார்த்து கொஞ்சிட்டு போ. ஏய் அங்கிட்டு பாரு, உன் அத்தைக்காரி அங்கிட்டு இருக்கா.
பார்த்துட்டேனே பார்த்துட்டேனே. என்னடா சுற்றி முற்றி பார்க்குற? எங்கிட்ட இருக்கேயா? சரி சரி, பாய். தங்க பிள்ளை, சமத்து குட்டி, சமத்தா இருக்கணும். பாய் தங்கம். அந்த பக்கம் போனேன், அந்த பக்கம் பார்த்தான், இந்த பக்கம் வந்துட்டு இந்த பக்கம் பார்க்குறான்டி.
மாடி, நம்ம எந்த பக்கம் நிக்கிறோமோ சுத்தி முத்தி அழகா பாப்பான். அத்தை உன்னை பஸ் ஏத்தி விட வரலையா?
இங்கதான் கிளம்பிட்டு இருக்கு. மா வாமா, இங்க இருக்க பஸ் ஸ்டாண்டுக்கு போறதுக்கு என்னதான் பண்றியோ தெரியல.
தலை எது சீவிட்டு இருப்பாங்க.
அவ்வளோ நேரண்டி அன்பு. சரிடி, அண்ணங்கிட்ட சொல்லிடு. ஆ அப்புறம் குட்டி பையனை பத்திரமா பார்த்துக்கோடி, ஏன்னா கொஞ்சம் நகர ஆரம்பிச்சிட்டான்ல.
ஆமா கௌசி, பயமா இருக்கு இப்போல்லாம். ரொம்ப கேர்ஃபுல்லா தான் பாத்துக்க வேண்டியதா இருக்கு. இல்லைன்னா உன் அண்ணன் என்ன தோலை உரிச்சிருவான்.
அதுக்கு தான் சொல்றேன், பத்திரமா பார்த்துக்கோ.
அடுத்து எப்படி வருவ? போயிட்டு சீக்கிரம் ஒரு நாள் எப்பாவது வா.
ம் 1 மந்த் கடையில் இனி விட மாட்டான் தெரியும். இப்போவே ஒரு 4-5 டேஸ் ஆயிடுச்சு. இனி அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டான்டி.
அப்படியா? சரி ஓகே, சண்டை வேணாம் சரியா?
சண்டைலாம் போட மாட்டேன்.
ம். உன் மாமியார் உன்னை நல்லா பார்த்துக்குவாங்களாடி?
நீ வேற, என்னோட மாமியார் தங்கம் தெரியுமா? சூப்பராக பார்த்துப்பாங்க. எனக்கு அவ்வளோ வேலை பார்த்து கொடுப்பாங்க. எனக்கு சில டைம் துணி துவைக்கலன்னா துணி துவைச்சி கொடுத்துருவாங்க, பேன் பார்த்து விடுவாங்க, சாப்பாடு போட்டு கொடுப்பாங்க. எனக்கு அவ்வளோ பண்ணுவாங்கடி. அதெல்லாம் தங்கம், குறையே சொல்ல மாட்டேன்.
அப்படியா? அவ்வளோ வேலை உனக்கு பார்த்து கொடுப்பாங்களா? சூப்பர் டி, கொடுத்து வச்ச மகாராசி தான் நீனு. இல்லை ஹாப்பியா இரு, அது போதும் எனக்கு.
என்ன ஒன்று, மணி தான் அங்கே இல்லை, பணம் தான் இல்லை. பணம் மட்டும் இருந்தால் ஓகே தான். பணம் இருந்தால் ஹாப்பி இருக்காது, ஹாப்பியாக இருந்தால் பணம் இருக்காது. இது எங்கேயும் நடக்கிற ஒரு விஷயம்தான். அதனால் வருத்தப்படுறதுக்கு எதுவும் இல்லை. ஓகே, ஹாப்பியாக எல்லாரும் அமைஞ்சிருக்காங்கல்ல, அது எனக்கு போதும். பணம் எப்போ வேணாலும் வரட்டும், வரும்போது.
பரவாயில்லடி, ஈஸியாக எடுத்துக்கிற.
ஈஸியாக நான் எடுத்துக்கிறதுக்கு நான் பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும். அதை ஈஸியாக நான் எடுத்துக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆச்சு.
உண்மைதாண்டி, இங்கே நீ கொஞ்சம் ரிச்சாக வாழ்ந்துட்டு அங்கே போய் கொஞ்சம் அப்படி வாழ்றதுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான் பட்டிருப்ப இல்லை?
ஐயோ, கொஞ்சம் நஞ்ச கஷ்டமா, சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லடி. சரி பார்த்துக்கோ, அம்மா கூட்டிகிட்டு அப்படியே பின்வாசப்படி வழியாக போகிறேன். ஓகேடி, பாய் பாய் குட்டி பையன்.
ஆ சரி கௌசி, நீயும் பார்த்து போ.
ஆ சரி. என்னதாம்மா பண்ணுற? ஷப்பா, உன்னோட அலப்பற தாங்கல. நான் வந்து 10 நிமிஷம் ஆச்சு, இன்னும் என்னதான் பண்ணுவியோ?
ஐயோ, ஹேண்ட்பேக் வச்சுட்டு போறாளே கௌசி, ஹேண்ட்பேக் டி.
ஆ அங்கேயே வச்சிட்டேனாடி, வரேன். மறந்துட்டேன் பாரு தங்கப்பில, அத்தை ஹேண்ட்பேக் மறந்துட்டேன்டா, எடுத்துட்டு போகிறேன். ஓகேடி, பாய்.
பாவம், அவ லைஃப் அப்படி. மாமியார் சூப்பராக பார்த்துக்கிறாங்களாம், அதை பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க, அப்படி பண்ணுறாங்க, இப்படி பண்ணுறாங்கன்றா. நம்மளே யாராவது உன் மாமியார் உன்னை எப்படி பார்த்துப்பாங்க அப்படின்னு யாராவது கொஸ்டின் கேட்டாங்கன்னு வை, என் மாமியார் 10 நாள் லூஸ் மாதிரி இருக்கும், இன்னும் 10 நாள் மெண்டல் மாதிரி இருக்கும், இன்னும் 10 நாள் கிறுக்கு மாதிரி இருக்கும், ஆக மொத்தத்தில் எல்லாம் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிடுவேன். <laughs> இப்போ சொன்னதை நினச்சி நாமளே சிரிச்சுக்க வேண்டியதான். ஏன்னா அது அப்படிதானே இருக்கு, அதிசயமா என்ன? சரி பரவாயில்ல, இருந்துட்டு போட்டும். எல்லாம் கால கொடுமை, என்ன பண்ண? என்னடா சாப்பாடு ஊட்டிவிடவா? சாப்பாடுனாலே ஆள் முறப்பான். சாப்பாடுனாதான் நம்ம ஆளுக்கு ஆகாதே. உனக்கு எப்படி தான் சாப்பாடு ஊட்ட போகிறேன்னு தெரில. கொஞ்சம் அது வாங்கிட்டேன்னா பரவாயில்ல, துப்பி துப்பி நாசம் பண்ணிடுறேன்.
ஏம்மா கிளம்பிட்டியா, போலாமா?
ஆ போகலாம் சித்தி. அம்மு பாய்டா தங்கம். அக்கா ஈவினிங் வரும்போது உனக்கு என்ன வாங்கிட்டு வரணும்? அக்கா எனக்கு அக்கா 5 ஸ்டார். 5 ஸ்டார் வேணுமா? 5 ஸ்டார் வேணாண்டா. அப்புறம் என்னதுக்கா? 5 ஸ்டார் வேணாம் அக்கா, உனக்கு டைரி மில்க் வாங்கிட்டு வரேன். ஏன்னா அக்காவுக்கு டைரி மில்க் ரொம்ப பிடிக்கும்.
சரி சரி வாங்கலாம் வா.
மல்லிகா என்னடி நான் வீட்டுக்கு வர்றேன், இங்கிட்ட பயணம் மாதிரி இருக்கு.
வா பெரியத்த. என்னத்த நல்லா இருக்கீங்களா? வா பெரியத்த.
பெரியப்பதா உன் மருமக ஷாப்பிங் கிளம்பிருச்சு.
ஷாப்பிங்?
ஆமா. ஏ தாமரை, வந்த அன்னைக்கு பார்த்தேன், ஒரு எட்டு அத்தை வீட்டுக்கு வரக்கூடாதா? இங்கனே தான் இருக்கணுமா நீங்கள்? ஏன் அங்கன வந்து என்னை பார்த்துட்டு வந்தா ஏண்டி இங்கே தானே பிள்ளைகளை வச்சுட்டு இருக்க, வந்தா என்ன?
எங்கத்த நான் அக்கா கூட பேசி புழங்கியே சரியா போகுது. ஏத்த நீங்கள் இங்கிட்டு வர மாட்டேங்கிறீங்க, நீங்கள் வந்தா என்ன? என்ன? ஒன்றும் இல்லை பெரியத்த, என் தங்கச்சி வருவான்னு ஒரு 3000 கைப்பிடியாக வச்சுருந்தேன் தீபாவளிக்கு பண்டு காசில். புள்ள குட்டிகளுக்கு துணிமணி எடுத்து கொடுக்கலாம்னு வேற எதுக்கு? எனக்கு ஒரே ஆசை தங்கச்சி பிள்ளைகளுக்கு எடுக்கணும், தங்கச்சிக்கு எடுக்கணும்னு. தங்கச்சி பெரும்பாலும் சுடிதார் தான் போடுவா. சேலைன்னா என்னமோ ஒரு கலரை நான் வாட்டிக்கு எடுத்திருப்பேன். சுடிதார் தான் விரும்பி போடுறா. சரி பிடிச்ச சுடிதாராக அவள் எடுத்துக்கலாம் எடுத்துக்கட்டும் அப்படின்ட்டு தாத்தா நானும் வாங்கலை ஒன்றும். அதான் சரி வந்திருக்காள, நாளை கழிச்சு இது ஊருக்கு போகிறதா சொல்லிக்கிட்டு இருக்கிறா. சரி இருடி 2 நாள் 2 நாளுன்னு நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி போவோம் டவுனு பக்கம் போய் அவளுக்கு பிடிச்சது பிள்ளைகளுக்கு வீட்டுக்கு தேவையானது அப்படி இப்படின்னு வாங்கிட்டு வரலாம்னு கிளம்பிட்டோம் பஸ்ஸுக்கு. ஐஸும் போகிறா காலேஜு, அப்படியே பஸ்ஸுக்கு எல்லாரும் ஒட்டுக்கா கிளம்பிட்டோம். பிள்ளைகளையுமா கூட்டிக்கிட்டு அலையிறியே? இல்லை இல்லை, அருவிக்கிட்ட தான் விட்டுட்டு போகிறோம். பையன் அருவிக்கிட்ட இருக்கியான், பொம்பளை பிள்ளை தான் நிற்கிது, அப்புறம் அருவிக்கிட்ட ஓடிரும். ஆமாம், இந்த கூட்ட நெரிசல்லாம் இழுத்துக்கிட்டெல்லாம் தெரிய முடியாது டவுனை பக்கம், வண்டி வாசியமா. சரி பெரியத்த, அருவி உள்ளே இருக்கா, பேசிட்டு இரு, போயிட்டு வாரோம்.
நான் வந்தேன் இங்கன சத்தோட பேசிக்கிட்டு இருக்கலாமே அப்படின்னுட்டு, நீங்கள் என்னடான்னா ஓடுறிய. சரி சரி போயிட்டு வாங்கத்தா, நான் இருக்கிறேன். மல்லியா போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க, பார்த்து பத்திரம்.
ஆ போலாமா?
ஏக்கா நான் இப்போவும் சொல்கிறேக்கா, எனக்கு வேண்டாக்கா. நீ படுற கஷ்டத்தில் எனக்கெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு அவசியமா சொல்லு? வேணாம் வேணான்னா கேட்கவே மாட்டேங்கிற. வேணாம் விடுக்கா, எனக்கு எதுவும் வேணாக்கா. எனக்கு இப்போ ஒன்றும் பிடிக்கவும் இல்லைக்கா. நான் இப்போ தான் தீபாவளிக்கு 3-4 சுடிதார் எடுத்தேன். ஆ நீ எதுக்கு சும்மா எனக்கு எடுக்கணும்னு துடியா துடிக்கிற? பிள்ளைகளுக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம். அந்த காசை வச்சுருந்தேன்னா ஏதோ ஒரு செலவுக்கு ஆகும் சொன்னால், ஆனால் கேட்க மாட்டேங்கிற நீ. அடி போடி, நம்மக்கிட்ட இம்புட்டு காசு வந்தாலும் செலவாக தான் போகும், அம்புட்டு காசு வந்தாலும் செலவாக தான் போகும். ஒத்த பைசா கையில் நிற்காது. அதனால் என்ன ஆனாலும் சரி, இன்னைக்கு எடுக்கிறது எடுக்கிறதுதே. போங்க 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 விருன்னு. அருவி வாரண்டி பார்த்துக்க.
ஆ சரிக்கா. அம்மு அங்கே உள்ள வர சொல்லு.
அம்மு பெரியம்மா தீனி வாங்கிட்டு வரேன்டா சாமி, வெங்காய பச்சி வடையெல்லாம் வாங்கிட்டு வருவா.
பெரியம்மா அது கஜடா ஒன்று இருக்குல்ல, அது வாங்கிட்டா பெரியம்மா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அம்மே 2-3 நாளாக வீட்டிலே பலகாரம் சுட்டாச்சு. பெரியம்மா இன்னைக்கு வந்து உனக்கு கஜடா சுட்டு தரேன் சரியா? அதனால கடை பக்கம் ஒன்றும் வாங்க வேணாம், பெரியம்மா வீட்டில் வந்து சுட்டு தரேன். வேற என்னமாவது வாங்கிட்டு வரேன்.
பெரியம்மா ஐஸ்கிரீமு?
ஐஸ்கிரீம் வேணுமா என் தங்கத்துக்கு? சரிடா தங்கம், பெரியம்மா ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரேன்.
ஆ ஓகே பெரியம்மா.
ஆ சரிடா. என்ன கேட்டாலும் சின்ன மகளுக்கு வாங்கி தந்துடணும், வாங்கி தந்துடணும். ஃபோனில் நான் இதை கேட்குறாக்கா அடம் பிடிக்கிறாக்கான்னு வாங்கி குடுறி அப்படிம்ப. நீ அப்படி நான் வாங்கியே தர ஐஸுக்கும் பவிக்கும் ஐஸு.
சித்தி கோவத்தை கலப்பாதியே, அப்புறம் நான் என்ன மாதிரி எங்கள் அம்மா பிடிச்சி திட்டி விட்டுருவேன். நான் எதுவும் கேட்க மாட்டேன் சித்தி. முக்கியமானது ஏதாவது ஒன்று கேட்டோம்னா அது வாங்கி தராது. ஐயோ ஐயோ, இந்த பவி மட்டும் அடம் பிடிச்சி கேட்பா, அது மட்டும் வாங்கி தந்துடும். அது என்ன சின்ன மகளாம் செல்ல மகளாம்.
<laughs> சரி சரி வாங்க விட்டுன்னு போவோம்.
ஏ அப்பா சித்தி, உங்கள் ரெண்டு பேருக்கும் இப்போ பஸ் வந்துடும், கொஞ்ச நேரம் தான் ஆகுது, ஆகும், வெயிட் பண்ணுங்க. எனக்கு இன்னும் அரை மணி நேரம் இருக்குது. உங்களோட கிளம்பி வந்ததுனால நான் கொஞ்சம் பஸ் ஸ்டாண்டில் உட்கார போகிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே நில்லுங்க.
சரிம்மா நீ போ, மணி ஆயிடுச்சோ? அம்மா தாமரை கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம் போல டி. இன்னும் 5 நிமிஷத்தில் வந்துடும், அவளுக்கு லேட்டாக தான் வரும். ஏத்தா போய் உள்ளே உட்காரு போ, வெயிலில் நிற்காம.
சரிம்மா, என் ஃப்ரெண்டையும் இன்னும் காணும்.
அடி போய் உள்ளே உட்காரு போ, போடு. ஏ அப்பா என்ன வெயிலுக்கு அடிக்குது காலங்காத்தாலே இந்த போடு போடுது. ஹாத்தி பங்குனி வெயில் மாதிரி பல்ல காட்டிட்டு அடிக்குது பாரு. ஆமா தாமரை, என்ன இப்படி கொளுத்து கொளுத்துது?
ஐசே காலேஜ் கிளம்பிட்டியா? ஆமாம் பெரியம்மா. கௌசிகா எப்போ வந்தீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்டி. டாக்டர் அம்மா
என்ன பண்ணுறீங்க? காலேஜ் கிளம்பியாச்சா? சித்தி, அட சின்ன சித்தி வந்திருக்காங்களா?
ம் வந்து எத்தனை நாள் ஆச்சு. அப்பத்தா இருக்கிறாளே, சித்தப்பா இருக்கிறானே, சித்திக்காரி இருக்கிறாளே, இன்னொரு சித்தி சித்தப்பா இருக்கிறாங்களே. வருவோம் பார்ப்போம் பேசுவோம் பண்ணுவோம். ஓ ஆத்தாக்காரி சொல்லி அமுச்சு விட்டாலும் அவ வந்து பேசுவா. ஆத்தாக்காரி எனக்கு என்னன்னு விட மாட்டா, யார் வீட்டுக்கு போவாத போவாதன்னு. இங்கே வந்து சித்தியான் ஊருக்கு கிளம்பியாச்சு போல, அதுக்கு கூப்பிடுறாங்க.
சித்தி ஏன் அந்த பக்கம் திரும்பிட்டு இருக்கியா?
நல்லா இருக்கியா கௌசி? எப்போ வந்த?
தாமரையா? நல்லா இருக்கியா தாமரை?
ஆ நல்லா இருக்கக்கா.
நான் வந்து ஒரு வாரம் ஆக போகுது சித்தி.
நான் 3 நாள் ஆச்சு.
சித்தி மல்லிகா சித்தி.
என்னம்மா அங்கிட்டு திரும்பிட்டு நிற்கிறாங்க?
என்னத்துக்கு நம்ம திரும்பணும், என்னத்துக்கு நம்ம பேசணும், ஒன்றும் தேவையில்ல. மல்லிகா சித்தி இங்கே பாருங்க, உங்களை தான். அக்கா கௌசி கூப்பிடுறா பாரு, திரும்ப மாட்டிக்கிறா. ஏன் என்ன ஆச்சு? கூப்பிட்டா கூப்பிட்டுட்டு கிடக்கட்டும், நீ பேசாம இரு. போ போய் என்னன்னு கேளு அவகிட்ட.
சித்தி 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 பேச மாட்டீங்களா சித்தி? மா அக்கா கூப்பிடுதாவ ஏன் பார்க்க மாட்டேங்கிற, பேச மாட்டேங்கிற?
சப்பா வளர்த்தேன் எடுத்தேன் தூக்குனேன் வச்சேன், நான் சமைச்சாதான் பிடிக்கும்னு சொல்லுங்க. இப்போ மல்லிகா சித்தியெல்லாம் கண்ணுக்கு தெரியுதா? வந்து ஒரு வாரம் ஆச்சு. இந்த மல்லிகா உயிரோட இருக்கிறனா செத்த நான் கூட கவனிக்க மாட்டேங்குதுங்க, பார்க்க மாட்டேங்குதுங்க. இது கூடலாம் நான் என்னத்துக்கு பேசணும்?
ஏ மல்லிகா ரொம்ப குணைக்காத, பேச அவகிட்ட. கூப்பிடுறாள்ல, என்னன்னு கேட்க மாட்டா? இஷ்டத்துக்கு திரும்பிக்கிட்டு நிக்கிற என்னமோ அதிசயத்துக்கு.
ஏண்டி ஒரு வாரம் ஆச்சே, வந்தியா வீட்டு பக்கம்?
எங்க சித்தி வர முடியுது, எங்க கிளம்பிட்டியா?
பேச்ச அப்படியே மாத்தாத சரியா?
இல்ல சித்தி அப்படியெல்லாம் இல்ல, அதான் ரெண்டு பேரும் பார்த்துட்டோமே.
இங்க பஸ் ஸ்டாண்ட்லையா? ஏன் எனக்கு வீடு வாச கிடையாதா? வரமாட்டியா? ஓ நீ வாழ்ந்த வளர்ந்த வீடு தானடி அது, வாழ்ந்து வளர்ந்த வீடு தானே அது. ஏன் வரக்கூடாதா? வந்து எட்டி பார்க்கக்கூடாதா? எங்களெல்லாம் என்ன எதுன்னு கேட்கக்கூடாதா? வார நீ வாட்டுக்கு இருந்துட்டு நீ வாட்டுக்கு ஓடுறல்ல.
அப்படியெல்லாம் இல்லை சித்தி, ஏன் சித்தி கோச்சுக்கிற?
அவ ஒரு ஆளுன்னு அவகிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்கா இவ ஒருத்தி.
வாடி இங்கிட்டு இப்பதான். சும்மா இருமா பாவமா சித்தி.
போ, உங்க அம்மா தான் கூப்பிடுதுல, என்கிட்ட எல்லாம் எதுக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்க? போடி போ.
என்கிட்ட பேச போறியா இல்லையா? பேச மாட்டியா? சொல்லு, பேச மாட்டியா என்கிட்ட? சொல்லு சித்தி.
கோமா? கோவம் இல்லை, ஆதங்கம் தான், வர மாட்டேங்கிறா பேச மாட்டேங்கிறான்னு. உன் வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? உன் புருஷெல்லாம்?
ஆ நல்லா இருக்காங்க. மா பஸ் வந்துருச்சு சித்தி, பஸ் வந்துருச்சு.
சரிதா வாரோம். உங்க பஸ் எந்த பஸ்?
அடுத்த பஸ் தான் சித்தி.
ஆ சரி சரி, வரவா? பார்த்து பத்திரமா இருக்கணும் என்னம்மா?
ஆ சரி சித்தி, பாய்.
போயிட்டு வரேன் கௌசி.
ஆ பாய் சித்தி.
கௌசி வரமா.
எங்க ஊருக்கா?
இல்ல இல்ல, சும்மா டவுனுக்கு தான் போறோம், ஷாப்பிங் போறோம். அடியாத்தி மல்லியா ஷாப்பிங்லாம் கிளம்பிட்டாவோல, இதுக்கு பொறுக்காது நான் போனா. தமர தமர பஸ் பஸ் வா.
அம்மா அம்மா ஏறுங்க, வந்துருச்சு. அம்மா ஏம்மா டென்ஷன் ஆகுற? நான் உங்கள் வீட்டுக்கு வரல, உங்கள் வீட்டில் போய் பேசலன்னு சொல்லி அது கோவப்படுது, நீயும் அதுக்கு ஏத்தாப்புல கத்திட்டு கிடப்ப. பாவம் தானம்மா. மல்லிகா சித்தி தான் எங்களுக்கு எல்லாமே சின்ன வயசில் பண்ணி விடும். என்னையும் கௌதமண்ணனை குளிச்சு விடுறதுலேருந்து ஸ்கூல் கிளப்புறதுலேருந்து நீ நல்லா ஜம்முன்னு 7-8 மணி வரைக்கும் தூங்குவ. சமைக்கிறதுலேருந்து அவ்வளோ வேலையும் பார்க்குறது யார்? மல்லிகா சித்தி ஒத்தால பார்த்துட்ருக்கோம். நீ ஜாலியாக வந்து டீ போட்டியா மல்லிகா அப்படின்னு வந்து கேட்ப. பாவம்மா, அப்படிலாம் பேசாத சரியா? போடி, இப்போதான் எனக்கு விளக்கம் சொல்ல வந்துட்டான். எல்லாம் பண்ணுனா என்ன பெரிய இதை காலைல கும்பிட்டு கும்பிட்டு விழுக்கணுமா? போவியா?